வெளியில் இருந்து வரும் இன்பத்தில் நமக்கு இன்பம் கிடையாது. உண்மையான பேரின்பம் நம் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்வது. அப்பொழுதுதான் நான் உன்னை தேடி வருவேன். எந்த இதயம் தூய்மையாக இருக்கிறதோ, எந்த ஒரு மனம் அனுப்பொழுதும் என்னை நினைத்துக் கொண்டிருக்கிறதோ, அதுவே எனது கோயில். நான் சும்மா நிலையில் இருந்தாலும் கூட உங்களுக்கான, உங்களுடன், உங்களுடனே நான் இருக்கிறேன். உனக்குள் இருக்கும் என்னை உணர்வாயாக. நீ எங்கிருந்தாலும், எப்படி இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், நீ எனக்கு எதை கொடுத்தாலும் அதை நீ எனக்கு பக்தியோடு கொடுத்தால் அதை நான் மனதார ஏற்றுக்கொள்வேன். உன்னுடைய எண்ணங்கள், ஆசை, கோபம், பொறாமை இவை அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. பிறகு உன் மனம் அமைதியடையும். இதை நீ வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தால் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். இந்த துவாரகமாயிலிருந்து நான் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் என்றும் பொய்த்ததில்லை. இது எனது இறைவனுடைய இல்லம். என்றும் நீ என்னை நம்பிக்கையுடன் பணிவாயாக. எங்கு எது நடந்தாலும் அது எனது ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. அதனால் உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலாயினும் அதை நினைத்து நீ கவலைப்படாதே.